Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
யாழ் இளைஞர்களிடம் காவல்துறையினரின் அத்துமீறல், வெளியான அறிவிப்பு. கோட்டாபய ராஜபக்ஷவின் கைது தொடர்பில் கசிந்த தகவல். டான் பிரியசாத்தின் படுகொலை பிரதான சந்தேக நபரின் பரபரப்பு வாக்குமூலம். ஈஸ்டர் தாக்குதல் அறிக்கையை ஆராயும் குழுவில் ஷானி அபேசேகர, நாமல் அதிருப்தி. சர்ச்சைக்குள்ளான பொது பாதுகாப்பு அமைச்சின் அதிகாரப்பூர்வ இணையதளம். கருணா பிள்ளையான் மக்களை கொன்ற குற்றவாளிகள், ஆதங்கத்தை வெளிப்படுத்திய முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன. ஆயுதங்களை கீழே வைத்துவிட்டு இராணுவத்திடம் சரணடையுங்கள், கருணா இட்ட விசித்திரமான கட்டளை.
உலகின் பதினான்கு நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் முன்னூறுக்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். V S Co Cash and Carry என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழில் இருந்து வவுனியா நோக்கி சென்ற இளைஞர் குழு ஒன்றை வழிமறித்து அந்த குழுவோடு முரண்பட்டு அவர்களை அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்ட மாங்குளம் காவல்துறையினர் இருவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வடமாகாண சிரேஷ்ட பிரதி காவல்துறை அதிபர் திலக் தனபால தெரிவித்துள்ளார். மேற்படி இளைஞர் குழுவினர் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி காரில் பயணித்தனர். இந்நிலையில் அந்த இளைஞர்களை மாங்குளம் காவல்துறையினர் வழிமறித்தனர். வழிமறிக்கும் போது டோர்ச் லைட் வெளிச்சத்தை கண்ணில் பாய்ச்சி வழிமறித்தனர். இந்நிலையில் இவ்வாறு வழிமறிப்பது தவறு என அந்த இளைஞர் குழு எடுத்து கூறிய போது அவர்களோடு காவல்துறை முரண்பாட்டில் ஈடுபட்டது. அத்துடன் தகட்டு இலக்கத்தை வழங்க மறுத்ததோடு அராஜகத்தில் ஈடுபட்டனர். இந்த சம்பவத்தை அந்த இளைஞர் குழுவினர் ஊடகங்களூடாக வெளிக்கொண்டு வந்த நிலையில் வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி காவல்துறை அதிபர் திலக் தனபாலவின் கவனத்துக்கு கொண்டு வந்தனர். இந்நிலையில் குறித்த காவல்துறை உத்தியோகத்தர்கள் இருவருக்கும் எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி காவல்துறை அதிபர் திலக் தனபால தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ மிக கூடிய விரைவில் கைது செய்யப்படலாம் என அரசியல் தகவல்கள் தெரிவிக்கின்றன. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி மிக விரைவில் கைது செய்யப்படுவார் என்றும் அவர் முக்கிய அரசியல் பிரமுகர் என்றும் அனுர அரசின் உயர்மட்ட தரப்பில் இருந்து அறிய முடிகின்றது. மேலும் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் பிள்ளையானிடம் பல்வேறு கோணங்களில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அத்துடன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் அந்த பிரதான சூத்திரதாரிக்கு ஒத்துழைப்பு வழங்கியவர்களையும் கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த கைது நடவடிக்கைக்கு எதிராக தென்னிலங்கையில் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டால் காவல்துறை மற்றும் பாதுகாப்பு படைகளை கொண்டு அவற்றை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே ஈஸ்டர் தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி என்ற குற்றச்சாட்டுகள் கைது செய்யப்படவுள்ள முக்கிய அரசியல் பிரமுகர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவாக இருக்கலாம் என்றும் ஊகங்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன.
டான் பிரியசாத் கொலை தொடர்பில் கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபரான துலான் மதுசங்க பல முக்கிய வாக்குமூலங்களை வழங்கியுள்ளார். டான் பிரியசாத்தின் சகோதரரை கொலை செய்ததாக நம்பப்படும் தரப்பினர் சமீபத்தில் வெல்லம்பட்டி பகுதியில் நடைபெற்ற ஒரு புத்தாண்டு விழாவின் போது அவரை மிரட்டியுள்ளனர். சந்தேக நபர் வழங்கிய வாக்குமூலத்தின்படி இருபதாம் தேதி டான் பிரியசாத்துக்கும் மற்றொரு தரப்புக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. நடத்தப்பட்ட விசாரணையில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இதுவே காரணமாக இருக்கலாம் என்றும் காவல்துறையினர் தெரிவித்தனர். தற்போதைய விசாரணையின்படி சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட துலான் தாக்குதலுக்கு பிறகு டான் பிரியசாத்தை கொல்ல திட்டமிட்டதாக குறிப்பிடப்படுகிறது. தற்போது துபாயில் உள்ள போதைப்பொருள் கடத்தல்காரரான கொலன்னாவே தனுஷ்கவிடம் தாக்குதல் குறித்து அவர் தொலைபேசி மூலம் தகவல் வழங்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் காவல் நிலையத்துக்கு முன்னிலையாகவில்லை. சந்தேக நபர் அந்த நேரத்தில் டான் பிரியசாத்தை கொல்ல திட்டமிட்டதாக ஒப்புக்கொண்டார். அத்துடன் அன்று காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்ட போது டான் பிரியசாத் இல்லாதால் அவருடைய மனைவியின் வீட்டுக்கு சென்று அவரை கொல்ல திட்டமிட்டதாக சந்தேக நபர் காவல்துறையிடம் கூறியுள்ளார். குறிப்பாக டான் பிரியசாத்தின் மனைவியின் சகோதரியும் அந்த குழுவில் இருந்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த சம்பவத்தில் தொடர்புடையதாக சந்தேகத்தின் பேரில் பயணத்தடை விதிக்கப்பட்ட தந்தை மற்றும் மகன் இருவருக்கு தொடர்பு இருப்பது தெரிய வந்துள்ளதாகவும் அது தொடர்பில் விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் காவல்துறை கூறியுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கையை ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட காவல்துறை குழுவின் உறுப்பினர்களில் ஒருவராக ஷானி அபேசகரவை நியமித்துள்ளமை முற்றிலும் பொருத்தமற்றது என பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். இந்த விடயம் குறித்து நாமல் ராஜபக்ஷ தன்னுடைய உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் நேற்று பதிவொன்றை வெளியிட்டார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த ஜனாதிபதியின் ஆணைக்குழுவின் அறிக்கையை ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட காவல்துறை குழுவின் உறுப்பினர்களில் ஒருவராக ஷானி அபேசகரவை நியமித்தமை கடும் கேள்வியை எழுப்புகிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த விசாரணையில் ஈடுபட்ட ஒருவரை ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கையில் பெயர் குறிப்பிடப்பட்ட ஒருவரை சாட்சியமளிக்க அழைக்கப்பட்ட ஒருவரை இந்த குழுவின் முக்கிய பொறுப்புக்கு நியமித்துள்ளமை முற்றிலும் பொருத்தமற்றது என்றும் அவர் அதில் பதிவிட்டுள்ளார். இலங்கை பொது பாதுகாப்பு அமைச்சகத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் ஆபாச கருத்துக்களை கொண்ட ஒரு பிரிவு காட்டப்படுகின்றமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான புகைப்படங்கள் இன்று சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. அதன்படி பொது பாதுகாப்பு அமைச்சகத்தின் இணையதளத்தில் அமைச்சக செயலாளர் தொடர்பான அமைச்சக தகவல்களை காண்பிக்கும் ஒரு பிரிவின் கீழ் ஆபாசமான மற்றும் பொருத்தமற்ற மொழிநடையுடைய வார்த்தை பிரயோகம் காணப்படுகிறது. இவ்வாறானதொரு பொருத்தமற்ற மொழிநடை காணப்படுவது வேறு ஒரு தரப்பால் இணையதளம் ஹேக் செய்யப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தை எழுப்பியுள்ளது. இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் அதிகாரிகள் எவரும் இதுவரை அதிகாரப்பூர்வ அறிக்கையை வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கருணா மற்றும் பிள்ளையான் ஆகியோர் மக்களை கொன்ற பெரும் குற்றவாளிகள் என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன குறிப்பிட்டுள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியொன்றின் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்த பொழுது பெரும் குற்றம் இழைத்தவர்கள்தான் கருணா மற்றும் பிள்ளையான். இவ்வாறு குற்றம் இழைத்தவர்களுக்கு அரசியலில் பதவிகள் வழங்கப்பட்டமை தவறான முடிவாகும். பிள்ளையான் விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்தவர். அப்படிப்பட்ட ஒருவருக்கு எப்படி பதவி வழங்கப்பட்டது? அவ்வாறு பதவி வழங்கப்பட்டமை தவறான ஒரு விடயமாகும். விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து வெளியேறி கருணாவும் பிள்ளையானும் இராணுவத்தோடு இணைந்து கொண்டார்கள். போரை முடிப்பதற்கு இது உதவியாக அமைந்திருக்கலாம். அம்பாறையில் பிக்குகளை கொலை செய்தது யார்? இது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம். மேலும் விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்தபோது கருணா பிள்ளையான் மக்களை கொன்று குற்றம் இழைத்தவர்கள் என்று அவர் இதன் பொழுது தெரிவித்திருந்தார். வடபோர் முனையில் நின்ற ஜெயந்தன் படையணிக்கு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு கருணா ஒரு விசித்திரமான கட்டளையை பிறப்பித்தார். ஆயுதங்களை அப்படியே விட்டுவிட்டு யாழ்ப்பாணத்துக்கு சென்று அங்கு நிலை கொண்டிருந்த இலங்கை இராணுவத்திடம் சரணடையுங்கள் என்று சொல்லி அவர் கட்டளை விட்டிருந்தார். ஈழத்தமிழர்களின் போராட்ட வரலாற்றில் என்றும் கேள்விப்படாத அந்த விசித்திர சம்பவத்தை பற்றி இப்போது பலரும் பேசி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இது போர் நடைபெற்றுக் கொண்டிருந்த நிலையில் ஜெயந்தன் படையணிக்கு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு கருணா ஒரு விசித்திரமான கட்டளையை பிறப்பித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக ஆயுதம் நடைபெற்றுக் கொண்டிருந்த அந்த தருணத்தில் ஆயுதங்களை விட்டுவிட்டு யாழ்ப்பாணத்திற்கு போய் அங்கு நிலை கொண்ட ஸ்ரீலங்கா இராணுவத்திடம் சரணடையும்படியான கட்டளையை அவர் விட்டதாகவும் பல்வேறு விமர்சனங்களும் எழுந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.